ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் இந்த தேர்தலில் உங்களுடைய போட்டி இப்போ ஏடிஎம்கேவே நீங்க வந்து காலி தான் உங்க நோக்கம் இதுதான் உங்க ஹிடன் அஜெண்டா அவங்கள தூக்கி போடணும்னு அந்த விவரம் தெரியாம அண்ணா திமுக அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்கிறதா நம்ம கவலை டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு இது மாத்தி விட்டுறாதீங்க அது நல்ல அரசியல் இல்ல ஒருவேளை இவரு முன்னாடி வந்துடும் சொல்றாரோ இவர் முதன்மையா வந்துட்டு பிற்பாடு பாஜக இரண்டாவதுல வரும்னு சொல்றாரோ அப்படி இருக்கும் திமுகவை நினச்சி சொல்லியிருக்க மாட்டார் ஏன்னா அவருக்கு தெரியும் திமுக வந்து வீட்டுக்கு போய்டுன்னு அவருக்கே தெரியும் ஏன்னா இவர் அதுக்காக தானே சில காரியங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறாரு ஏர்போர்ட் முத்தி அடிக்கிறாரு அவங்க ஆளுங்களை வச்சு அப்புறம் ஹைகோர்ட் எதிர்க்க நான் அவங்கள வச்சு ஒரு அட்வொகேட்டை போட்டு அடிக்கிறாரு ஸோ திமுக பேரை கெடுப்பதற்காக தான் இந்த வேலைலாம் செய்துட்டு இருக்கிறாரு இவர் வேற ஒன்றுமே இல்லையே ரொம்ப அருமையான கூட்டணி இது ரொம்ப அழகாக அதாவது கூட இருந்து கழுத்தறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க வழங்குதா வெளியில் இருக்க வீட்டுக்குள்ளே வர வேணாம் என் பைபிளில் சொல்லியிருக்கு உன் வீட்டாரே உன் சத்துருக்கள் உன் வீட்டில் தான் உனக்கு எதிரியாக இருப்பான் வெளியில் உள்ளவனுக்கு எதுவுமே தெரியாது ஸோ எங்கே இவனை கவுத்தா எப்படி இவனை அடித்தா இவன் கீழே விழுவான்னு யார் கூட இருக்கான்னு தெரியும் வெளியில் எதிராளிக்கு தெரியாது ஆனால் அருமையான கூட்டணியில் இருக்கிற அருமையான தோல் திருமாவளவன் ரொம்ப அழகாக திமுகவை அழகாக நெருக்கடி கொடுக்குறாரு நெருக்கடி கொடுத்து மக்களுக்கு முன்பதாக திமுக கூட்டணி சரியில்லை என்பதை ரொம்ப சிறப்பாக அந்த செயலை செய்துட்டு இருக்கிறார் உண்மையாக அவரை பாராட்டுறேன் அருமையான திட்டம் அவர் செய்துட்டு இருக்கிறார் வெகுவாக அவரை பாராட்டுறேன்